அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்திலே ஒவ்வொரு வரியாக அந்த மாணிக்கவாசகனுடைய அமுத மொழிகளை, திருவாசகத்தேனை சுவைத்து வருகிறோம். அந்த வகையிலே வாழ்க என்று பார்த்து விட்டோம், வெல்க என்று பார்த்து விட்டோம், இப்போ போற்றி என்று பார்க்கிறோம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஈசன் அடி போற்றி ஏற்கனவே நம்ம வணங்கிட்டோம். நமச்சிவாய வாழ்க, நாதனத்தால் வாழ்கன்னு வணங்கிட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம அந்த வணக்கத்தை சொல்லுகிறோம். எப்படி? ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. சிவனை வணங்குகிறோம். அவரை யாரோடு ஒப்புக்கொள்கிறார், அவமானப்படுத்துகிறார், உருவப்படுத்தினா எந்தை அடி போற்றி. எந்தைனா தந்தைன்னு அர்த்தம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி சிந்தை மகிழ்ந்தது மின்னாடே என்று பாரதி பேசினானே, அதுபோல இதில் கண்ணதாசனா கவிஞர் வாலியோ தெரிந்தவர்கள் பின்னூட்டமிடுங்கள். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், எல்லோருக்கும் தந்தை இறைவன் என்கிற ஒரு திரைப்பட பாடல் இருக்கிறது. அதுபோல எல்லோருக்கும் தந்தை ஒருத்தர் இருக்கிறாரு. அவரையே சிவனாகவும் வணங்க வேண்டும். அவர் மறைவுக்கு பிறகு சிவபெருமான் தான் நமக்கு தந்தை. அதான் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. இப்போ எல்லா கடவுள்களும் அவதாரங்கள் எடுத்திருக்கு. சிவபெருமான் ஒருத்தர் தான் திருவிளையாடல் பண்ணாரு, அவதாரமே எடுக்கல. அவருக்கு தாய் தகப்பன் இல்லை. சிவனுடைய தந்தை யாருன்னு தெரியுமா? இல்லை. அப்ப தந்தை இல்லாதவர் நமக்கு தந்தையாகிறார். அதான் அந்த வரிகளில் உள்ள ஒரு மிகப்பெரிய சூட்சமம். அந்த காலத்தில் ஒரு கவிதையா அது சிறுகதையான்னு அதில் படித்த ஞாபகம். ஒரு சிறுவன், ஒரு ஏழு எட்டு வயது சிறுவன் கோயில் திருவிழாவுக்கு அவங்க தந்தை கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போகும்போது ஒரு கூட்ட நெருக்கடி, அந்த கிராமம் எல்லாம் பதினெட்டு கிராமமும் சேர்ந்து வந்து போச்சு. சாமி ஊர்வலம் வந்து கொண்டு இருக்கிறது. தன் பார்க்காத அந்த கடவுள் சிலையை தன்னுடைய மகனாவது பார்க்க வேண்டுமே என்று தன் தோளிலே தூக்கி வைத்து கொண்டு அந்த திருவிழா கூட்டத்தில் காட்டினாராம். அதோ பார் தேர் வருது, அதில் தெய்வம் இருக்கிறது, சாமி சிலை இருக்கிறதுன்னு. அவன் இப்படியாக முடிக்கிறான். என் தந்தை தன் தோளில் என்னை அமர வைத்து சாமியை காட்டினார்.
என் தந்தை இறந்த பிறகுதான் தெரிந்தது நான் அமர்ந்திருந்ததே சாமியின் தோளில்தான். அப்போ தகப்பன் தான் தெய்வம், தகப்பன் தான் ஈசன். அதனால தான் அது என்ன சொல்றாரு, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. அவர் என்னுடைய தந்தையாகவும் இருந்து என்னை அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் என்று இதிலே மே ஒரு மெய்சிலிர்த்து போகிற ஒரு வரிகள். அதனால தான் ஜியு போப்பு ஐநூறு பைபிளோடும் இரநூறு ஜெபமாலைகளோடும் வந்தவர். அதை கீழே ஜெபமாலையை கீழே போட்டு ருத்ராட்சத்தை கையில் எடுத்துக்கிட்டார். பைபிளை கீழே போட்டு திருவாசகத்தை கையில் எடுத்துக்கிட்டார். இன்றைக்கும் அவருக்கு வந்து அவருடைய கல்லறை அமர்ந்திருக்கிற இடத்துல வந்து இங்கே ஒரு tamil மாணவன் உறங்குகிறான். அப்போ அதில் வந்து அவருடைய அந்த கல்லறை அமைக்கக்கூடிய செலவில் பாதி இந்த வந்து இந்த தமிழர்கள் சிவன் அடியார்களுடைய பணம் அதில் இருக்க வேண்டும் என்று சொல்லி திரள்நிதி திரட்டி அப்படி அவர் தன்னை மோட்சப்படுத்தி கொண்டவர். அதான் அந்த வகையில் ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி எல்லாமும் நீங்கள் கடவுள் சுரூபமாக பாருங்களேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் ஒரு கதை சொல்லுவார். ஒரு பக்தன் தினமும் அந்த சிவாலயத்துக்கு போவான். அந்த சிவாலய வாசல்ல இருக்கிற யானைக்கு தேங்காய் கொடுப்பான், பழம் கொடுப்பான், கீரைகள் காய்கறி எது இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து அது சாப்பிட கொடுப்பான். ஒரு நாள் அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டது. மதம் பிடித்த உடனே அது பாகனே ஒரு பாதுகாப்பான தூரத்தில் நிற்கிறான். அப்போ இவன் வந்து அதே மாதிரி ஆலயத்துக்கு வழிபட வருகிறவன் தன் கையில் உள்ள வாழைப்பழம் வந்து யானை கொடுக்கணும்னு பக்கத்தில் போக எத்தனிக்கிறான். அப்போ யானை பாகன் தடுக்கிறான், பக்கத்தில் போகாத, யானைக்கு மதம் பிடிச்சிருக்கு. அப்போ இவன் கடவுள் மேலே அபரீத நம்பிக்கை, நான் சிவபக்தன், தினமும் அதை நான் பார்க்குறேன், யானையும் கடவுள் சுரூபமாக பார்க்குறேன், எனக்குள்ளே இருக்கிற சிவனை யானைக்குள்ளே இருக்கிற சிவபெருமான் எதுவுமே செய்ய மாட்டார்னு பக்கத்தில் போகிறான். அப்போ யானை என்ன பண்ணுது, மதம் பிடித்த வேகத்திலே அவனை அப்படி தும்பிக்கையில் ஒரு சொலட்டி சொலட்டி அப்படி தூக்கி வீசுது. அப்படி காற்றுல பறந்து போய் அப்படி விழுவுறான். யானை மிதிக்க ஓடி வர்றதுக்குள்ளே எல்லாரும் பிடிச்சி இழுத்துறாங்க. அப்போதான் அவன் சொல்லுகிறான், இறைவா என்னை கைவிட்டுட்டியேங்கிறான். அப்போதான் யானை பாகன் சொல்கிறாரு, எனக்குள்ளிருந்து நான் சொன்ன குரலும் இறை சிவனுடைய குரல் தான், உன்னை காப்பாற்றிக்க, என்று சொன்ன அந்த குரலும் சிவபெருமானுடைய குரல் தான். நீ அந்த இடத்துல நீ சுதாரிச்சுக்கணுன்ட்டு. ஏன்னா பாரதியாருக்கு அது ஒரு பழக்கம் உண்டு. எப்போ போனாலும் அவர் வந்து அந்த பார்த்தசாரதி கோயிலில் அந்த யானைக்கு கொடுப்பார். அன்னைக்கு யானைக்கு மதம் பிடிச்சி போய் அது பாரதியாரை இது பண்ணுச்சு. ஏன்னா அந்த பாரதி ஒரு வரிகளை எழுதியிருப்பான், காலனே நீ வந்தால் உன்னை காலால் எட்டி உதைப்பேன் என்று எழுதியிருப்பான். காலன்னா யமன், யமன் வந்தால் கூட நான் அந்த காலாலே எட்டி உதைப்பேன்னு எழுதியிருப்பான். இறுதி காலத்தில் அந்த காலே அவனுக்கு செயல்படாமல் தான் இருந்தது. பாசி பாரிச அந்த வாயு தாக்கி ஒரு பக்கவாதத்தில் முடங்கினார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உள்ளுணர்வு, அந்த உள்ளுணர்வு என்பது தான் ஈசன். அதுதான் நம்ம வந்து வழி நடத்தும். சில இடங்கள் போகலாமா வேண்டாமா? இப்போ கிவா ஜெகநாதன் அவர்களும் கல்கியும் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு இயற்கை உந்துதல், பாத்ரூம் போயிட்டு வரலான்னு பேசிக்கிறாங்க. வாங்க ரெண்டு பேருமே போகலாமே, அந்த போகிற நேரத்தில் கூட கொஞ்சம் இலக்கியம் பேசிக்கிட்டே போகலாமே, ஏன்னா நீண்ட நாள் தள்ளி சந்திக்கிறாங்க. அவங்க ஏந்திரிச்சு ஒரு பத்து அடி தூரம் நடந்திருப்பாங்க. அந்த அவங்க தலைக்கு மேலே அந்த மண்டபத்தில் சுழன்று கொண்டு இருந்த ஃபேன் கலண்டு அந்த சேரில் விழுவுது. போயிட்டு வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி கேள்விப்பட்டவங்களுக்கு ஆச்சரியம். அந்த கன நேரம்தான். அந்த கன நேரங்கும் போது இது ஒரு கதையில் எழுதுனா கூட நம்ம நம்ப மாட்டாங்க. நம்ம கடவுள் தான் காப்பாற்றினார். ஏன்னா ரொம்ப நேரம் ரெண்டு பேருக்கும் இயற்கை உபாதை, பாத்ரூம் போயிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக இவங்க எழுந்து போகிற நேரம் அந்த ஃபேன் விழுவுதுன்னா அதுதான் நேரம் என்பது. எப்பயுமே இந்த இதில் இந்த பஞ்சாங்கத்தில் அதுக்கு தான் அந்த நேரம் காலங்கள்னு சொல்லுவதெல்லாம். நேரம் பார்த்து நாம் செய்வது எல்லாமே அப்படியாக தான் இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு தந்தையே எப்படி பையனை காப்பாற்றுவார்? அப்போ அதே போல் கடவுள் வந்து தந்தை பொறுப்பில் இருக்கும்போது எல்லா உயிர்களுக்கும் அவர் தான் இருக்கிறார். சாக்லேட் பாய் தாத்தா, உங்கள் ஃபேஸ்க்கு மெடிடேஷன் பண்ணுங்கள், திருவாசகம் படிங்க, ஒரு தேஜஸ் வரும். தே என்னென்ன வரும்? தேஜஸ் வரும், ஓஜஸ் வரும். ஓஜஸ் என்பது நினைவாற்றல். எப்பயோ எங்கேயோ நாம் படித்த ஏதோ ஒரு சம்பவம் நமக்கு அந்த நினைவுகளில் அது புதஞ்சு போயிடும். நம்ம ஒரு மேடைகளில் சொற்பொழிவு ஆற்றுகிற பொழுதோ நண்பர்களோடு உறவினர்களோடு பேசி கொண்டு இருக்கிற பொழுதோ அந்த கருத்து அங்கே வரும். அதுதான் ஓஜஸ், நினைவாற்றல். தேஜஸ் என்பது ஒரு தேஜஸ்னா பொலிவு, தோற்ற பொலிவு அல்லது ஒரு சுடர் தேஜஸாக இருக்கிறது அப்படிம்பாங்க. அதனால் ரொம்ப நன்றி சாக்லேட் பாய் அவர்கள். நீங்கள் இளைஞராக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வரைக்கும் திருவாசகம் வந்து சேருதுன்னா அது நம்ம இறைவனுடைய பெருங்கருணை. அதனால தான் நம்ம மொத்தமாக நீங்களாம் படிக்க மாட்டீங்க. இப்போல்லாம் ட்விட்டர் மாதிரி ஷார்ட்ஸ் வந்து போச்சு, மூணு வரியில் ஆறு நிமிஷம் மியூசிக் டைரக்டர் அமைச்சு கவிஞர் எழுதின பாடல்களை நம்ம இப்போ ஷார்ட்ஸ் video வில் அந்த ஒரு பல்லவி மட்டும்தான் கேட்குறோம். இல்லைன்னா சரணத்தில் ஒரு மயக்கம் தரக்கூடிய ஒரு நாலு வரிகளை மட்டும் கேட்குறோம். ப்ரீபெய்டு உலகமாக போச்சு. எதாக இருந்தாலும் ஒரு மூணு வரியில் சொல்லிடணும், இல்லைன்னா ஒரு வரியில் சொல்லிடணும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த திருவாசகத்தை மொத்தமாக தருவதற்கு நிறைய ஞானிகள் இருக்கிறாங்க, அறிஞர்கள் இருக்கிறாங்க. நாம் வந்து வரிக்கு வரி கொடுப்போம். நம்ம வந்து அது இந்த திருவாசகங்கிறது ஒரு பெரிய பாற்கடல். நம்ம அந்த கடற்கரை ஓரத்தில் மணலில் புதஞ்சு கிடக்கிற ஒரு சின்ன சிற்பி. நம்மளால் முடிஞ்சது நம்ம சேனலில் அந்த பாற்கடலில் திரண்டு வந்திருக்கிற அமுதத்தை இந்த சிப்பி மூலியமாக எடுத்து இந்த கரைப்பக்கம் ஊற்றுறோம் என்று தான் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப நன்றி சாக்லேட் பாய் அவர்களுக்கு, ரொம்ப நன்றி. உங்கள் சேனல் நடத்துனீங்கன்னா உங்கள் சேனலும் மேலும் வளரணும். நான் இதை முடிச்ச உடனே உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். அந்த வகையில் எந்தை அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, எல்லா நேரங்களிலும் அதை சிந்தனைகள் நீங்கள் வைத்து கொண்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கு கூட நம்ம இந்த திருவண்ணாமலை கிரிவலங்கள்லாம் பார்த்தா நீங்கள் பதினாலு பதினேழு கிலோமீட்டர் இந்த எல்லா சப்த லிங்கங்களும் நீங்கள் போய் அப்படி பார்த்துட்டு வந்தீங்கன்னு வைங்க, இந்திரலிங்கம், அஷ்டலிங்கம், ஜோதிலிங்கம், இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். அந்த ரோட்டை விட்டு கொஞ்சம் விலக்கி போய் வர்றது. அந்த நேரங்களில் உடன் வந்து குடும்பத்தாரோ நண்பர்களோ வேற யாருன்னா வராங்க அப்படின்னா அவங்களோட வேறு கதைகளை பேசிக்கொண்டு நீங்கள் அந்த கிரிவலம் போகவே கூடாது. சிவ சிந்தனையிலேயே நீங்கள் போய்கொண்டே இருக்கணும். அதை வந்து இது பண்ணோம். கிங் பாலா வணக்கம், வாங்க. அப்போ அந்த சிந்தனை வந்து நழுவாமல் அந்த சிவ பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டே அந்த கிரிவலம் வருகிற பொழுது நாம் அந்த இடத்துல விலகவே முடியாது, அதை விட்டு விலகவே முடியாது. எங்கு பார்த்தாலும் ஒரே காவி, ருத்ராட்சம், அந்த சிவ கோஷம், அந்த சிவ கணங்கள். நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் நம்ம அந்த youtube லேயே நம்ம பார்க்குறோம். கிரிவலம் வருகிற பொழுது அந்த திருமுறைகள்லாம் வைத்து கொண்டே வருகிறார்கள், திருவாசகம் பாடல்களை பாடிக்கொண்டே வருகிறார்கள். நம்ம வந்து பாட தெரியணும். பாட தெரியாட்டினா காதை கொடுத்து கேட்கணும். காது கொடுத்து கேட்கறது இல்லாமல் கரவொலியும் எழுப்பணும். அது இந்த சிவ பூஜைக்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா சிவ பூஜை மாத்திரம் இல்லை, எங்கேயாவது ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க, ஒரு திரைப்படம் பார்க்குறீங்க, ஒரு நல்ல அறிஞர்கள் இதை பேசினா மனம் விட்டு கை தட்டுங்க. அந்த பாராட்டுவது உங்களுக்கு அப்படியே இரண்டு பங்கு திரும்பி வரும். பயோ பிளிக்ஸ் ஜெயஸ்ரீ வெங்கடேஷா நமஸ்காரம். அப்போ அது என்ன, அது இந்த கரவொலி எழுப்புகிற பொழுது அவர்களை உற்சாகப்படுத்தும். இப்போ எல்லாருக்கும் மாரடைப்பு வருது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் கூட இப்போ வந்திருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதில் சேர்க்குற அஜினமோட்டோ, நம்ம கையாளுகிற உணவு முறை, பழக்க வழக்க முறை, அன்ற அன்றைக்கு கரண்ட் இல்லாத டைம்லலாம் கரண்ட் இல்லாத டைம்லாம் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவோம். ஆள் வந்து ஆஜானுபாகவாக இருந்தால் தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆயுசு. இப்போ எல்லாம் சேனல் வந்து போச்சு, சேனல் வந்து போச்சு, கைபேசி வந்து போச்சு, இன்ஸ்டா இருக்குது, youtube இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குன்னு அது வலைன்னு நல்லா தான் பேர் வச்சுருக்கோம். அந்த சிலந்தி வலையில் போய் மாட்டின மாதிரி நம்ம ஆயிடுறோம். அதனால் இந்த தூக்க நேரங்கிறது பன்னெண்டு மணி ஒரு மணி. அப்போ ஆயுசு ஆட்டோமேட்டிக்காக குறைகிறது. இப்போ எல்லாருக்கும் மாரடைப்புலாம் வருது. திருநங்கைகள் எங்கேயாவது மாரடைப்பு ஏற்பட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருநங்கைகளுக்கு மாரடைப்பே ஏற்படாது. ஏன் மாரடைப்பு ஏற்படும்னா, அவங்க இந்த கரவொலி எழுப்புவாங்க, அடிக்கடி கைத்தட்டுவாங்க. இந்த கைத்தட்டுகிற பொழுது அந்த மாரடைப்பு ஏற்படாது அவங்களுக்கு, அதனாலே ஏற்படலை. அதனால் ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னா, ஒரு அது பொதுக்கூட்டமாக இருக்கலாம், இலக்கிய கூட்டமாக இருக்கலாம், இல்லை ஒரு கலை நிகழ்ச்சியாக இருக்கலாம், இது போன்ற காணொலி நேரலைகள்லாம் நல்ல விஷயங்கள் இருந்தால் நல்லா கைத்தட்டுங்க. கைத்தட்டுக்கிறப்ப உங்களுக்கும் அதிலிருந்து வரும். ஏகேஎம் வாங்க. அந்த அளவுக்கு அதுதான் ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈசனை எந்த நேரமும் வணங்கணும், அதை சொல்லிக்கொண்டே இருக்கணும். அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, முதல்ல வாழ்கன்னவர், அடுத்து வெல்கன்றவர், இப்போ போற்றிங்கிறாரு. இதோடெல்லாம் அவர் திருப்தி அடைய போகிறதில்ல. வாழ்கங்கிறது ஆறு முறை வரும், வெல்கங்கிறது அஞ்சு முறை, இந்த போற்றிங்கிறது ஒரு ஏழு முறை. அப்போ அறுநூத்தி ஐம்பத்தேழு பாடல்கள் இதில் இருக்குது. இதில் சிவபுராணம் என்பது தொண்ணூத்தோரு வரிகள். அந்த தொண்ணூத்தோரு வரிகளை நம்ம பிரித்து பிரித்து அப்படியே பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடியது ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. வீட்டில் தகப்பனாக இருந்தால் தகப்பனை வணங்குங்க, அதுவும் ஈசனுக்கு போய் சேரும். ஈசனை நீங்கள் வணங்குகிற பொழுது அது தந்தையினுடைய உடல் நலத்திற்கு மற்ற இதுக்கெல்லாம் போய் சேரும். அதனால தான் ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றின்னு சொல்லுவார். இப்போ நம்ம எல்லாருக்கும் நம்மெல்லாம் வந்து ஆறு அறிவு இருக்குது, நமக்கு இனிஷியல் தெரியுது, இவர்தான் தந்தை என்று போற்றி கொண்டு இருக்கிறோம். ஒரு யானை, சிங்கம், புலி, கரடி, பூனை, கரப்பாம்பூச்சி, சிலந்தி, இதுங்களுக்கெல்லாம் அப்பா பேர் தெரிஞ்சு இனிஷியல் போட போதா, இல்லை அப்பான்னு வந்து ஒன்று பராமரிக்க போதா? எப்படியும் கிடையாது. அது எல்லா உயிரினங்களுக்கும் தந்தை அவர் தான். அதான் எந்தை அடி போற்றின்னு போட்டார். எந்த அடி போற்றும்போது எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் தான் தந்தையாக இருக்கார். அவைகளுக்கு உண்டான உணவு எப்போ ஏதோ ஒரு வகையில் போய் சேர்ந்துடுது. இந்த சில நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி போட்டு அது ஒரு வருஷம் பராமரிக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு வருஷத்தில் துரத்தி விட்டுரும் எல்லாத்தையும். மனிதன் மாத்திரம் அப்படி இல்லை. தான் இருக்கிற வரை தன்னுடைய மகன் இருக்கணும், தன் மகன் இருக்கிற வரை தான் கூடவே இருக்கணும் என்பது எல்லாருக்குமே அது ஒரு நீதியாக அது எல்லாமே போயிடுச்சு. அதனால தான் எந்த அடி போற்றின்றார். அப்போ நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் அவர் தான் இறுதி. அந்த வகையில் தான் எந்த அடி போற்றி என்று சொல்லுகிறார். ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி. அந்த வகையில் மீண்டும் நாளைக்கு புதிய வரிகளோடு சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். பின்னூட்டம் இருக்கிறவங்க இந்த மாதிரி பாடல்களில் வர சந்தேகங்களையும் கேளுங்க. நம்மளுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை ஒரு நூலகத்திலோ புத்தகத்திலோ அறிஞர்கள் சொற்பொழிவிலோ தேடி பிடித்து எடுத்தாலும் இங்கே நம்ம அதை பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.